அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 2 day serialreview for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஞ்சலி பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை கௌதம் பிடிக்குமா, இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜான அம்மா, ரேவதி அம்மாவோ, இல்லை பைரவி அம்மாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா சீரியலில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, இலக்கியா வந்து போலியாக வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து நம்மளோட உடந்தையாக இருந்தது பைரவி எஸ்எஸ்கே தான் அந்த திட்டத்தை போட்டு கொடுத்தாங்க. அதுபடி இவங்க செயல்படுத்தினாங்க. ஆனால் நம்மளுக்கே தெரியாமல், அதாவது பைரவிக்கே தெரியாமல் எஸ்எஸ்கே புதுசாக ஒரு பிளானை போட்டு வச்சுருக்கிறாரு. அந்த பிளானை வந்து இனிமேல் வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்போ தான் போகிறாரு. நம்மளோட அஞ்சலி ஹாஸ்பிட்டலே கதையை முடிச்சுட்டா இலக்கியாவையும் கௌதமும் அப்படியே நம்ம வச்சு பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதுக்கு வந்து பைரவி சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்றதுனால பைரவிக்கு தெரியாமலே வந்து இலக்கியாவை கொல்றதுக்காக நம்மளோட எஸ்எஸ்கே ஹாஸ்பிட்டலில் ஸ்பெஷல் டாக்டர்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. இதை கண்டுபிடிச்சி நம்மளோட இலக்கியாவும் கௌதமும் எப்படி இந்த சதியை முறியடிக்க போகிறாங்கன்னு தெரியலிங்க. அது பார்க்கணுன்னா இந்த சதியை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்கன்றதை அடுத்த எபிசோடில் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட அஞ்சலி சேஃப்டியாக வரணும்னா நீங்கள் மறக்காமல் எஸ்ன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.